Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Bathua அப்படி இல்லைன்னா Chakravarti keerai அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கீரையில் நிறைஞ்சிருக்க ஊட்டச்சத்துக்கள் பத்துமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு கேட்க தோன்ற அளவுக்கு அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்துவாவில் இருக்கக்கூடிய அதிகளவு நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் மலச்சிக்கல், பேதி போன்ற வயிற்று கோளாறுகள் எல்லாம் குணமாக்கி ஜீரண மண்டலம் இருக்குல்ல அதோட இயக்கத்தையும் சிறப்பாக செய்ய உதவி புரியுது. வயிற்று புண்களை குணமாக்கும் ஆற்றலும் இந்த Bathua keerai க்கு இருக்குது. Bathua இலைகளில் ஜூஸ் பிழிஞ்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது அது நமது உடலுக்கு நிறைய நன்மைகளை தரும். பத்துவால குறைந்த அளவு கலோரி மட்டும்தான் இருக்குது. பொட்டாசியம், மக்னீசியம், இரும்புச்சத்து, துத்தநாகம், அமினோ ஆசிட் போன்ற சத்துக்கள் நிறைஞ்ச அளவுக்கு இருக்குது. இது கொழுப்பெல்லாம் குறைச்சி உடல் எடையை குறைக்க உதவுது. வானிலை மாற்றம் இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த Bathua keerai நமக்கு தருது. சருமத்தில் ஏற்படக்கூடிய வெடிப்பு மற்றும் மருக்களுக்கு காரணமாகக்கூடிய ரத்தத்தில் இருக்குள்ள அந்த அசுத்தங்களையும் நச்சுக்களையும் நீக்கி சருமத்துக்கு பளபளப்பை கொடுக்குது இந்த Bathua keerai. அதிக நேரம் எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துகிற குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு பார்வை குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். Bathua keerai யில் இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்பு சத்துக்கள் இந்த கண் குறைபாடுகள் எல்லாம் நீக்கி கண் ஆரோக்கியத்தை காக்குது. Bathua keerai யில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எலும்புகள் மற்றும் பற்களுக்கு ஆரோக்கியத்தை தருது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்களானது இரத்த தந்துக்கிகள் சேதமடையும் போது துரிதமாக செயல்பட்டு அதை சீர்படுத்துது. மூட்டு வலியை குணப்படுத்துறதுக்கும் இந்த Bathua keerai முக்கிய பங்கு வகிக்குது. Bathua keerai யில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் கனிம சத்துக்களும் இருக்குது. இது முடி உதிர்வை தடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் முடிக்கு மிருதுத்தன்மையும் பளபளப்பும் தந்து ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் Bathua keerai யில் இருக்கிறதுனால உடல்ல இருக்கக்கூடிய எந்த விதமான குறைபாடுகளையும் எளிதில் நீக்கிவிடக்கூடிய சக்தி இந்த Bathua keerai க்கு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். Bathua keerai யை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட்டு மாதிரி செஞ்சு கூட உணவோடு சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோவில் ஊட்டச்சத்துக்கள் பத்துமா பத்தாதா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச இந்த Bathua keerai யினுடைய பயன்களையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி பயன்படுத்தணும் தெரிஞ்சிருக்கீங்க. நீங்கள் இனிமேல் இந்த Bathua keerai யை பார்த்தீங்கன்னா விடமாட்டீங்க அப்படின்னும் அடிக்கடி சமைச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.